ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஆதித்யாய சோமாய மங்களாய புதாய சாம் குரு சுக்ர சனீபியஸ்ச அராகவே கேதவே நமோ நமஹ. மனித வாழ்விலே பெரும் பாக்கியத்தை எல்லாம் ஏற்படுத்தக்கூடிய பெரும் மாற்றங்களை எல்லாம் நித்தம் நித்தம் பெரும் மாற்றங்களை ஏற்ற இறக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய ஆதித்யாதி நவகிரகங்களை வணங்கி இந்த பிரபஞ்சம் அடியேனுக்கு தந்துருளிய அந்த ஞானத்தையும் விஞ்ஞானத்தையும் வணங்கி பிரபஞ்சத்தை வணங்குகிறேன், பஞ்சபூதங்களை வணங்குகிறேன். அன்பு பக்தர்களே, செவ்வாய் இடமாற்றம், செவ்வாய் பெயர்ச்சி. ஒரு கிரகம் சின்ன கிரகம் அசைஞ்சு கொடுத்தா கூட அதனாலும் நிறைய மாற்றங்கள் நிகழும். வெறும் வருட கிரகங்கள் மட்டும்தான் மாற்றங்களை செய்யும். செவ்வாயெல்லாம் என்னத்தை செஞ்சிட போகுது, புதன்லாம் என்னத்தை செஞ்சிட போகுது அப்படின்னு எல்லோரும் அலட்சியமாக இருக்கிறாங்க அப்படி கூட நம்ம சொல்லுவோம். ஒரு ஜோதிடர் எந்த ஒரு கிரகத்தையும் அலட்சியமாக எடுத்துக்கவே கூடாது. எல்லா கிரகத்துக்கும் இம்பார்ட்டன்ட் கொடுக்கணும். அப்போது புதன், நம்ம இன்னும் சொல்லப்போனால் இந்த புதன் பயிற்சி கூட நம்ம பதிவுகள் போடலாம். ஏன்னா புதன் இல்லாமல் கடன் இல்லை, புதன் இல்லாமல் நோய் இல்லை. ஒரு மனுஷனுக்கு புதுசாக ஒரு நோய் வருதுன்னா அதுக்கு புதன் காரணமாக இருப்பார். நம்ம எல்லாத்துக்கும் சனியை பிடிச்சி உலுக்கின்னு இருக்கோம், எல்லாத்துக்கும் குருவை பிடிச்சி கட்டின்னு இருக்கோம். அப்போ சிறு சிறு கிரகங்கள் கூட செவ்வாயின்னு சொன்னாக்கா செவ்வாயை போல நவகிரகங்களில் வீரியமிக்க ஒரு ஆற்றல் மிக்க கிரகம் வேறு எதுவுமே கிடையாது. ரொம்ப பவர்ஃபுல்லான ஒரு பிளானட்னா அது வந்து செவ்வாய் தான். அப்போது அந்த செவ்வாயுடைய இடமாற்றம் அப்படின்னு சொல்லிட்டு இதை நம்ம இரண்டாவது பதிவாக நம்ம போடுறோம். இந்த 45 நாட்களை முன்னுக்கு வந்தவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. நிறைய அன்பர்கள் வெளியூர், வெளிநாடுகள், குறிப்பாக வெளிநாடுகள்ல இருந்து நிறைய அன்பர்கள், சார் உங்களுடைய அந்த செவ்வாய் இடமாற்றம் பயிற்சி வந்து எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது, இதுவரை நான் அந்த மாதிரி கேள்விப்பட்டதே இல்லை சார், நீங்கள் அதனால் ரொம்ப அது போட்டிருந்தீங்க, எனக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது அப்படின்னு சொன்னாங்க. அதே போல் இந்த பக்கம் திருநெல்வேலி சைடு, இந்த பக்கம் கோயம்புத்தூர் சைடு, ஸோ வெளிநாடுகள் வெளி மாநிலங்களில் இருந்தெல்லாமே கூட நிறைய பாராட்டுகள் வந்தது. அப்போ இந்த முறை செவ்வாய் இடமாற்றம் எப்போ நிகழப்போகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஜூலை மாதம் 12ஆம் தேதி வெள்ளிக்கிழமை முதல் ஆகஸ்ட் மாதம் 25ஆம் தேதி திங்கட்கிழமை வரை. அப்போ ஜூலை 12லேருந்து ஆகஸ்ட் 25 வரை, அப்போ ஆல்மோஸ்ட் ஒரு 48 நாட்கள் செவ்வாய் பகவான் தன்னுடைய சொந்த வீடான ரிஷபத்தில் மேஷத்திலிருந்து ரிஷபத்திற்கு பெயர்ச்சி அடைகிறார்.
திரும்பவும் சொல்கிறேன், செவ்வாய் தானே, இவரால் என்ன மாற்றங்கள் வந்துட போகுது, இவர் என்ன பெருசாக செஞ்சிட போறாருன்னு அல்ப பிறவியாகிய நாம், இந்த மானிட பிறவி எல்லாமே அல்ப பிறவி தான். கிரகத்தையோ தெய்வத்தையோ எதிர்த்து நின்று செய்யறதுக்கு நம்மகிட்ட ஒன்றும் விஷயமே கிடையாது. எந்த அப்பேற்பட்ட திறமை வாய்ந்த மனிதர்கள் இங்கே யாரும் கிடையாது. அவர்கள் சித்தராக இருந்தாலும் சரிதான், முனிவராக இருந்தாலும் சரிதான், அஷ்டமா சித்திகளை பெற்றவராக இருந்தாலும் சரிதான், கிரகத்தை எதிர்த்து நான் ஜெயிக்கிறேன் அப்படின்னு சொல்றதுக்கு இங்கே எந்த மனிதனுக்கும் அதிகாரம் இல்லை. அப்போ அந்த வெறும் செவ்வாயின்னு யாராவது அலட்சியமாக நினைப்பார்களே ஆனால் அவர்கள் ஏமாந்து போவார்கள். அவங்க தான் ஏமாந்து போவாங்க, அலட்சியமாக இருக்கிறவங்க ஏமாந்து போவாங்க. ஐயோ செவ்வாய் பெயர்ச்சியா, ஏதோ சாமி சொல்கிறாங்க, இதில் ஒரு விஷயம் இருக்கும், இதை நாம் கொஞ்சம் பின்பற்றுவோமே, இதை நாம் கொஞ்சம் கேட்ச் பண்ணுவோமேன்னு அதை டீப்பாக கொஞ்சம் அனலைஸ் பண்ணி டீப்பாக ஃபாலோ பண்ணிங்கனாக்கா ஒருவேளை உங்களுடைய வெற்றி இதில் கூட ஒளிந்திருக்கலாம். அது தெய்வ ரகசியமாகவோ அல்லது தேவ ரகசியமாகவோ அல்லது உங்கள் ஜோதிட ரகசியமாகவோ கூட இருக்கலாம். அப்போது அன்பு பக்தர்களே, இந்த ஜூலை 12 முதல் ஆகஸ்ட் 25 வரை செவ்வாய் பகவான் தனக்கு இரண்டாம் பாவமாக தனஸ்தானத்திற்கு ரிஷபராசிக்கு பயிற்சி அடைகிறார். என்னெல்லாம் எந்தெந்த சப்ஜெக்ட்லாம் இதில் வந்து மெயினாக நம்ம பேச போகிறோம், இதெல்லாம் நடக்க போகுது. இது ஒரு முக்கியமான காம்பினேஷன்ஸ், பிளானட்டுடைய கிரக காம்பினேஷன்ஸ் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். குருவும் செவ்வாயும் இணைவு, குருவும் செவ்வாயும் இணைவு. அது என்ன சாமி செவ்வாய் குரு? சார் அது மிகப்பெரிய குரு மங்கள யோகம் சார், புரியுதுங்களா? செவ்வாய் மங்களகாரகன், மாங்கல்யகாரகன், தனகாரகன், அபிவிருத்திகாரகன். அது எல்லாமே யார் இங்கே வந்து இருக்காருங்க? சுக்கிரனுடைய வீட்டில். அப்போ இந்த கணவன் மனைவி பிரச்சனைகள் இருக்குமே ஆனால், மனைவி விட்டு போயிட்டாங்க, கணவன் விட்டு போயிட்டாங்க, எல்லாம் வசியம் சம்பந்தப்பட்டு பிரிஞ்சு போயிட்டாங்க, ஆசைப்பட்டு இன்னொருத்தர் இழுத்துன்னு போயிட்டாங்க, இல்லை வேறு இடத்துல போய் வாழ்கிறாரு. அப்போ இந்த மாதிரி ஆணோ பெண்ணோ கணவன் மனைவி இடையே இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். இது அதுக்கான பரிகாரங்கள்லாம் இந்த 45 நாட்களை செய்யணும். இதெல்லாம் ஜோதிட ரகசியம், இதெல்லாம் ஜோதிட சூக்ஷ்மங்கள். நான் அதுதான் சொன்னேன், எதையுமே நாம தான் புத்திசாலி, நீங்கள் அலட்சியமாக இருக்கக்கூடாது. சொல்கிறத அதை இன்னும் கூட நீங்கள் என்னை விட நீங்கள் இன்னும் ப்ரில்லியண்ட்டாக திங்க் பண்ணுங்கள், இன்னும் நீங்கள் சயின்டிஃபிக்காக திங்க் பண்ணுங்கள். நான் சொல்கிறது எந்த அளவுக்கு மேட்ச் ஆகுதுன்னு உண்மையாக பொய்யான்னு கொஞ்சம் டீப்பாக அனலைஸ் பண்ணுங்கள், நீங்கள் பண்ணுங்கள். அப்போ இந்த செவ்வாய் பகவானை பொறுத்தவரையில் சுக்கிரனுடைய வீட்டுக்கு வருகிறார். செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்தால் அதுவும் ஒரு மகாலட்சுமி யோகம்.
அதுவும் ஒரு மகா ஒரு வீரம், தைரியம். ஒரு வெறும் செல்வம் மட்டும் இருந்தால் போறாது, செல்வத்துக்கு வச்சு காப்பாற்றுறதுக்கு ஒரு தைரியமும் ஒரு வீரமும் வேண்டும். அப்போ அதோடு புத்தி அறிவுன்னு சொல்லக்கூடிய குருவும் அங்கு இணைகிறார். அப்போ நல்ல அறிவு இருக்கு, நல்ல புத்தி இருக்கு, நல்ல குணங்கள் இருக்கு, அதோட கூட நல்ல பணங்காசு இருக்கு. இதெல்லாம் வச்சு காப்பாற்றுறதுக்கு தைரியமும் வீரமும் இங்கே பிறக்கின்றது. அப்போ தனம், தானியம், தைரியம், இந்த மூன்று சம்பத்துக்களும் இந்த மூன்று சொத்துக்களையும் தரக்கூடிய அதி அற்புதமான 48 நாட்கள் ஜூலை 12 முதல் ஆகஸ்ட் 25 வரை. இது 12 ராசிக்கும் நடக்க போகுது. இல்லை ஒரு ஒரு ராசிக்கும் உங்களுக்கு என்ன நடக்க போகுது? ரிஷபத்துக்கு வராருன்னு நாம சொல்லிட்டோம். மெயினாக சகோதர ஒற்றுமை கிடைக்கும். உடன் பிறந்தவங்களோட, அதாவது அப்பாவாக இருக்கலாம், அப்பா, சித்தப்பா, பெரியப்பா, மாமா, அத்தைங்க, அல்லது உடன் பிறந்தவங்க, முன்ன பின்ன இவங்கள்ட்ட ஏதேனும் கருத்து வேறுபாடுகளோ வம்பு வழக்குகளோ சண்டை சச்சரவுகளோ இருக்குமே ஆனால், அந்த மாதிரியான சண்டை சச்சரவுகள்லாம் இருக்குமே ஆனால் அதெல்லாம் கூட விலகி சகோதர ஒற்றுமை ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உண்டு. போச்சுனாக்கா பூமி சார்ந்த விஷயங்கள், மெயினாக இந்த செவ்வாயை சொல்லும்போது பூமி சார்ந்த விஷயங்கள், மெயினாக கனிம வளங்கள், கல் குவாரிகளாக இருக்கலாம், குவாரிக்கு வச்சு நடத்தக்கூடியவங்க, எம்சான் வச்சு நடத்தக்கூடியவர்கள், அப்புறம் அந்த க்ரஷர்ஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, ரோடு கான்ட்ராக்ட்ஸ் ஜாப் எடுத்து செய்யக்கூடியவங்க. ஏன்னா இவங்களாம் பூமியை தோண்டி நம்ம கனிம வளங்களை எடுத்து, அதே போல் விவசாயம், அதுவும் பூமி சார்ந்த தொழில்கள் தான். நான் ஒரு க்ரஷர் வச்சுருக்கேன் சாமி, என்னால் நடத்த முடியல, எனக்கு யாருக்கா கொடுத்துடலான்னு இருக்கேன். அந்த பூமி உங்களுக்கு ஒத்து வருதான்னு பார்க்கணும். இதில் இத்தனை நாள் வரலாம், அந்த பூமி தான் உங்களுக்கு சோறு போட்டிருக்கும், அந்த பூமி தான் உங்களை வாழ வச்சுருக்கோம், அந்த பூமி தான் உங்களுக்கான ஒரு அடையாளத்தை கொடுத்து நல்ல உயர்ந்த ஸ்தானத்தில் கொண்டு போய் உங்களை உட்கார வச்சுருக்கோம். இன்றைக்கி உங்களால் அது முடியல. அது ஜோதிட ரகசியம், அது கால நேரம் சூக்ஷமம். அப்போ அந்த மாதிரி உங்களுக்கு பிரச்சனை இருந்ததுன்னா அதெல்லாம் கூட வின் பண்ணுறதுக்கான வழிகள் உண்டு. சாமி நீங்கள் சொன்னீங்க என்னால் நடத்த முடியல, ஒரு க்ரஷர் வச்சுருக்கேன் என்னால் நடத்த முடியல, ஒரு காரி வச்சுருக்கேன் என்னால் நடத்த முடியல, நான் கொடுத்துடலான்னு இருக்கேன், இது பாருங்கள், பார்த்து சொல்லுங்கள். அப்போ அந்த மாதிரியான கனிம வளங்கள், விவசாயம், அதே போல் முட்டாள்தனமான முடிவு. ஏன்னா செவ்வாய் வேகம், நான் என்ன பண்ணிட்டேன்னா எனக்கே தெரில சாமி, முட்டாள்தனமாக ஒரு முடிவு பண்ணிட்டேன். யாரோ ஒருத்தர் வந்தாங்க, அவன் பேச்சை கேட்டேன், மொத்தத்தையும் காலி பண்ணிட்டு போயிட்டான்.
டோட்டலாக எல்லாத்தையும் ஸ்பாயில் பண்ணிட்டு போயிட்டான் சாமி அப்படின்னு சொல்லக்கூடிய விஷயங்களை, முட்டாள்தனமான முடிவுகள், முன்கோபம், மொத்தமாக ஏமாற்றம், எதை செய்தாலும் ஒரு ஏமாற்றமாக இருக்குது, ஒரு குருவே இல்லை சாமி. இட பிரச்சனைகள், மெயினாக இட தோஷங்கள். நான் இப்போ தான் சொன்னேன், ஒரு இடம் நல்லா வாழ வச்சுருக்கோம், அதே இடம் அவனுக்கு கிடக்கிடன்னு இறக்கி கீழே கொண்டு வரும். அப்போ யாரோ ஒருத்தர் உள்ளே வந்துட்டு போயிருக்காங்கன்னு அர்த்தம், அல்லது அந்த இடத்துல ஏதோ ஒரு தோஷம் ஏற்பட்டிருக்குன்னு அர்த்தம், இல்லை அந்த இடத்துக்கு யாரோ ஒரு ஏவல் மூலமாக ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தியிருக்கிறாங்க, அந்த பூமி அவங்க உங்களுக்கான அதிர்ஷ்டம் போயிட்டுதுன்னு அர்த்தம். மீண்டும் அந்த அதிர்ஷ்டம் வேண்டுமா? அதுதான் அந்த இடதோஷ நிவர்த்தி. அப்போ இடதோஷ பிரச்சனைகள், சொத்து பிரச்சனைகள், இடம் வாங்குறது, வீடு கட்டுறது, வீடு மனை அமைவது, மனைவி அமைவது, கல்யாணம், திருமணம், என்ன குரு மங்கள யோகம் தானே இது, திருமணம் அமைவது. அதே போல் காவல்துறை அதிகாரிகள், அரசு அதிகாரிகள், அரசியல் தலைவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், அப்போ அதே போல் இராணுவத்தில் பணி செய்யக்கூடியவர்கள், காவல்துறை அதிகாரிகள், இவங்க எல்லாருக்குமே கூட இந்த இடத்திலே இந்த செவ்வாய் மாற்றத்தினால் பலவிதமான அதிர்ஷ்டங்கள் ஏற்பட போகிறது. ஸோ இது உங்கள் ராசிக்கு என்ன செய்ய போகுது அப்படிங்கிறத பார்ப்போம் வாருங்கள். சிம்ம ராசி அன்பர்களே, அப்போ சிம்ம ராசியை பொறுத்தவரையிலே இந்த செவ்வாய் உங்களுக்கு 10ஆம் வீடாக இருக்கக்கூடிய தொழில் ஸ்தானத்திற்கு, இப்போ சிம்மத்துக்கு இது 7, 8, 9, 10, தொழில் ஸ்தானத்திற்கு அந்த செவ்வாய் பகவான் வருகிறார். ஏற்கனவே 10ல் குரு உட்கார்ந்து சிம்மத்தை ஆட்டி படைக்கிறார். ஒரு வேலைக்கு போயிட்டு வரதுக்குள்ள உயிர் போய் உயிர் வந்துடும். பொதுவாக சிம்மராசிக்கு ஒரு வேலை வருதுன்னா 10 வேலை மிஸ் ஆகும். எல்லாம் நெருங்கி வருவாங்க, உங்கள்கிட்ட கொட்டேஷன் கேட்பாங்க, உங்கள்கிட்ட முடிக்கிற மாதிரி வருவாங்க, ஆனால் முடியாது. நீங்கள் இன்றைக்கி ராத்திரி ரொம்ப சந்தோஷமாக படுத்து தூங்குவீங்க, நாளைக்கு காலம் வந்துடுவான், அட்வான்ஸ் கொடுத்துருவாங்க, அதை வச்சு நாம் இந்த கடனை அடைச்சிடலாம் எதிர்பார்ப்போடு படுத்து தூங்குவீங்க. காலையில் எழுந்தால் இல்லை சார் அது நான் வேற ஒரு நாள் சொல்கிறேன், உங்களுக்கு சொல்கிறேங்க, நான் சொல்கிறேங்க அப்படின்ட்டுவாங்க. அப்போ 10 வேலை மிஸ் ஆகிடுச்சுன்னா ஒரு வேலை உங்களுக்கு கிடைக்கும், ஒரு ஜாப் உங்களுக்கு ஒரு வருமானம் கிடைக்கும். நிறைய வேலைகள் தட்டி போகும். இந்த மாதிரி இருக்கக்கூடிய 10ல் இருக்கக்கூடிய குரு பதவி விஷயத்தில் நிறைய விளையாடுவார். எத்தனையோ சிம்மராசி தொழிலதிபர்கள், எத்தனையோ சிம்மராசியை சேர்ந்த தொழில் செய்யக்கூடியவங்க, பிஸ்னஸை செய்யக்கூடியவர்கள், இன்னும் சொல்லப்போனால் எலக்ட்ரிக்கல், எலக்ட்ரானிக்ஸ், அதாவது ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு, அதிலெல்லாம் பிஸ்னஸ் பண்ணக்கூடியவர்கள், அதே போல் பெரிய பெரிய மல்டி பிஸ்னஸ் செய்யக்கூடியவங்க, பெரிய கம்பெனிஸ் வச்சு குரூப் ஆஃப் கம்பெனிஸ் வச்சு நடத்தக்கூடியவங்க, ப்ரைவேட் லிமிட்டடாக பண்ணக்கூடியவங்க, எத்தனையோ சிம்மராசி என்பர்கள் நம்மிடத்தில் வருவது உண்டு.
நிறைய கம்பெனிக்கு போயிட்டு நாமளும் அந்த பரிகார ஹோமங்கள் பிராயச்சித்தங்கள் செய்து வந்துட்டு இருக்கோம். இப்போ இதையெல்லாம் எதை எடுத்து காட்டுகிறது என்று சொன்னால், 10ல் இருக்கக்கூடிய குரு அந்த தொழில் அமைப்புகளை எப்படி அசைச்சி பார்க்கிறார், ஒரு ஜர்க்கு, ஒரு பயத்தை கொடுக்கிறார் என்பதை தெரிகிறது. அதனால தான் சொன்ன சிம்ம ராசி என்பர்களே, உங்களுக்கு 10 வேலை மிஸ் ஆச்சுன்னா ஒரு வேலை தான் கிடைக்கும். அப்போ 10 தொழில் ஏமாற்றம்னு அர்த்தம். இந்த கால சூழ்நிலை மாறுகிறது. எப்பவுமே ஒருத்தன் அடிபட்டானா ஒருத்தன் வாங்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை, அவனுக்கு நல்லதும் நடக்கும். கீழே விழுறவன் விழுந்துட்டே இருக்க மாட்டான் சார், ஒரு நாள் எழுந்து நடப்பான் சார். அந்த எழுந்த கம்பீரமாக நடை போடக்கூடிய காலம் என்னுடைய சிம்மராசி நேயர்களுக்கு நிகழப்போகுது. அப்போ 10ல் தனித்து இருக்கக்கூடிய குருவால் பல பதவிகளை இழந்தீர்களா? எனக்கு பதவி போயிடுச்சு சாமி, நான் போஸ்டிங்கில் இருந்தேன் போயிடுச்சு, இந்த மாதிரி ஒரு நல்ல ரேங்க்ல இருந்தேன், அல்லது இந்த மாதிரியான ஒரு நல்ல பொசிஷனில் இருந்தேன், சரி நான் கடை வச்சுருந்தேன், கம்பெனி வச்சுருந்தேன் போயிடுச்சு, வீடு வச்சுருந்தேன், எதை இழந்தீர்கள்? இப்போ சிம்மராசின்னு தான் நான் அதான் கேட்பேன். சார் உங்களுக்கு இப்போ என்ன மிஸ் பண்ணிங்க நீங்கள் சொல்லுங்கள் சார். சார் நான் லைஃபே மிஸ் பண்ணிட்டேன், நான் ஒய்ஃபை மிஸ் பண்ணிட்டேன், நான் பசங்களை மிஸ் பண்ணிட்டேன், என்னோடய பிஸ்னஸை மிஸ் பண்ணிட்டேன், என்னுடைய சேவிங்கை மிஸ் பண்ணிட்டேன், என்னுடைய ஹெல்த்தை மிஸ் பண்ணிட்டேன், என்னுடைய நேமை மிஸ் பண்ணிட்டேன் சார். சார் நிறைய ஸ்ட்ரெஸ்ஸு, இதெல்லாம் நம்முடைய சிம்மராசி என்பவர்கள் சொல்லக்கூடியது. அப்போ எதை இழந்தீர்களோ அதை அங்கேயே மீண்டும் பெறுவதற்கான அற்புதமான கால நேரமாக இந்த செவ்வாயுடைய மாற்றம் நிகழ்கிறது சிம்மராசி நேயர்களே. அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும், ஸ்டாக் மார்க்கெட்டாக இருக்கலாம், ஷேர் மார்க்கெட்டாக இருக்கலாம், அல்லது கம்பெனிஸாக இருக்கலாம், ஃபேக்ட்ரியாக இருக்கலாம், இண்டிபெண்ட் பிஸ்னஸாக இருக்கலாம், இண்டிவிஜுவலாக செய்யக்கூடிய பிஸ்னஸாக இருக்கலாம். அப்போ நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில் துறையை பொறுத்தவரையில், பிஸ்னஸை பொறுத்தவரையில் நிச்சயமாக எனதருமை சிம்ம ராசி என்பர்களே நல்ல முன்னேற்றம் ஏற்படும். குறிப்பாக வாழ்க்கையில் அடுத்து அடுத்து பிரச்சனைகளை சந்திக்கக்கூடிய சிம்மராசி என்பர்களே, தொடர்ந்து பிரச்சனை வந்துக்கிட்டே இருக்குங்க சாமி. ஒரு நல்ல குடும்பம், ஒரு சினிமா துறையை சார்ந்த ஒரு பேர் புகழ் பெற்ற ஒரு குடும்பம் சிம்மராசி. அது அந்த பையனுக்கு சிம்மராசி, அப்பாவுக்கு விருச்சக ராசி, தாயாருக்கு மீனராசி. எல்லாருமே சனியுடைய பிடியில் போய் மாட்டிக்கிட்டாங்க. ஆனால் நல்ல ஒரு சினிமா துறையை சார்ந்த ஒரு நல்ல குடும்பம், மகன் சிம்மம், அப்பா விருச்சகம், அம்மா மீனம்.
அப்போ இது மூன்றுமே சனி சூரியன் சேர்க்கையால் பாதிக்கப்பட்டது. அப்போ நம்ம இப்படி தான் கண்டுபிடிக்கணும், இப்படி தான் அந்த அடையாளப்படுத்தணும் அந்த குடும்பத்தை. சனி சூரியன் சேர்க்கை மிகப்பெரிய சாபகர்மா. அப்போ அதுக்குரிய பரிகாரங்கள், அதுக்குரிய வழிபாடுகள், அதுக்குரிய ஆலய சென்று அதுக்குரிய வழிபாடுகள் செய்வீர்களே ஆனால் மேன்மை அடையும். இதை போல சிம்மராசி என்பவர்களே, உங்களுடைய குடும்ப பிரச்சனைகள், கணவன் மனைவி பிரச்சனையாக இருக்கலாம், பிள்ளைகள் பற்றிய பிரச்சனையாக இருக்கலாம், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், வெளி மாநிலங்களாக, குடும்ப பிரச்சனை அவ்வளோதான், அது எல்லாமே வந்துடும். அப்பா அம்மாவாக இருக்கலாம், பிள்ளைகளாக இருக்கலாம், பெற்றோர்களாக இருக்கலாம், கணவன் மனைவியாக இருக்கலாம், காதலர்களாக இருக்கலாம். அப்போ குடும்ப பிரச்சனைகள், குடும்ப சொத்து சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், வம்பு வழக்குகள், கோர்ட்டு கேஸு, இடப்பிரச்சனைகள், இடதோஷங்கள். இந்த இடப்பிரச்சனை, இடதோஷம், இது ரெண்டுத்துக்கும் ஒரு வித்தியாசம் காமிக்கணும். அது ஒரு வீடாக கூட இருக்கலாம். இந்த வீடு நல்லா இருந்தது சாமி, நான் இந்த வீட்டுக்கு வந்தேன், இந்த வீடு வந்ததுலேருந்தே இப்படி அடி விழுந்துக்கிட்டு இருக்கு. இல்லைன்னா அந்த வீட்டில் ஒரு துஷ்டி, ஒரு யாராவது ஒருத்தர் இறந்துருப்பாங்க, அதுக்கு அடுத்து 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 ஒரு பெரிய சூன்யம் வச்ச மாதிரி அடுத்து அடுத்து இழப்புகள் நடந்துக்கிட்டே இருக்கும். இல்லை ஒரு குடும்பத்தில் அடுத்தடுத்து ஆண் வாரிசு தலையே நிற்க மாட்டாங்க. அல்லது ஒரு விவசாய பூமியாக இருக்கும், இல்லை ஒரு இடமாக இருக்கும், இடதோஷம் ஏற்பட்டு இருக்கும். இல்லை வீடு கட்டிகிட்டு இருப்பாங்க, கட்டும்போதே அது பிரச்சனையை கொடுத்துருக்கும். இதெல்லாம் இடதோஷங்களை குறிக்கும், ஆயுள் பங்கத்தை குறிக்கும். அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் சிம்ம ராசி என்பர்களே, இந்த செவ்வாயுடைய மாற்றம் உங்களுக்கு நன்மையை செய்யும். அப்போ அதுக்குரிய பரிகாரங்கள் என்ன என்பதை அறிந்து செய்வீர்களே ஆனால் நிச்சயமாக எல்லாத்தையும் காப்பாற்றலாம். காப்பாற்றணும், உயிர் வாழ்றது முக்கியம். வெறும் பணங்காசை வச்சுக்கிட்டு பேங்க்கில் எண்ணி எண்ணி பார்க்கறது பிரயோஜனம் இல்லை, இருந்து அனுபவிக்கணும். அப்போ அதுக்குரிய வழிபாடுகள் செய்து கொள்வது சிறப்பு. பொதுவாகவே சிம்மராசி அன்பர்கள் வளர்பிறை சஷ்டியில் காத்தால விரதம் இருந்து, வளர்பிறை சஷ்டியில் காலை விரதம் இருந்து ஏதேனும் அருகில் இருக்கக்கூடிய முருகப்பெருமான் ஆலயத்திற்கு சென்று 2 எலுமிச்சம்பழ தீபம் ஏற்றி முருகப்பெருமானுக்கு அரளிப்பூ சாத்தி வழிபாடு செய்து வருவது சிறப்பு. அப்போ இந்த செவ்வாய் பயிற்சியில் சிம்ம ராசிக்கான பரிகாரம் சஷ்டி திதியில் முருகர் வழிபாடு. அதே போல் ஆன்மீக பெரியோர்களாக இருக்கலாம், மடாதிபதிகளாக இருக்கலாம், அவங்களுக்கு கூட சில அட்மினிஸ்ட்ரேஷன் ப்ராப்ளம் வருவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் அரசியல் குடும்பமாக இருக்கலாம், அரசியல் இருக்கக்கூடியவர்கள், சினிமா துறையை சார்ந்தவர்கள், மீடியா துறையில் இருக்கக்கூடியவங்க, போச்சுனாக்கா ரியல் எஸ்டேட் செய்யக்கூடியவர்கள், பில்டர்ஸ் தொழில் செய்யக்கூடியவங்க, ப்ரொமோட்டர்ஸாக இருக்கக்கூடியவங்க, கனிம வளங்கள் வச்சு நடத்தக்கூடியவங்க, க்ரஷரு, குவாரிஸ், அந்த மாதிரிலாம் கனிம வளங்கள், லாரி டிரான்ஸ்போர்ட்ஸு, இன்னும் சொன்னால் ரோடு கான்ட்ராக்டு, டெண்டர் பிஸ்னஸ் எடுத்து பண்ணக்கூடியவங்க. அப்போ இந்த மாதிரியான நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் நிச்சயமாக தொழில் துறையில் கஷ்டங்கள் இருக்கா, கவலை வேண்டாம், நிச்சயமாக அதை மாற்ற முடியும் எனதருமை சிம்மராசி நேயர்களே. அதே போல தான் ஆரோக்கிய குறைவுகள், மெயினாக ஹெல்த் இஷ்யூஸ் வருதா, உடல்நல குறைவுகள் ஏற்படுமே ஆனால் அதை உடனடியாக கவனிக்கணும். அப்போ அந்த மாதிரி உடல்நிலை ஆரோக்கிய குறைவுகள், மரண பயங்கள், ஆயுள் பயங்கள் இருக்குமே ஆனால் கவலை வேண்டாம் சிம்மராசி என்பர்களே, அவை எல்லாமே கூட உங்களுக்கு வெற்றியை தரக்கூடியதாக அமையும். ஸோ உலகத்தில் நீங்கள் எந்த மூலையில் இருந்தாலும் உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன நடக்கணும் அப்படிங்கிறத சொல்லுங்கள். அது உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு சரியான வழிகாட்டப்படும் என்பதை தெரிவித்துக் கொண்டு மீண்டும் வேறொரு அற்புதமான பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.